வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு செல்வ செழிப்பிற்கான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? அதாவது சில பேர் வந்து என்னதான் முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து காரியமெல்லாம் கைகூடாமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவாங்க, வேலை கிடைக்காது. என்ன அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க ஒரு கல்யாணத்துக்கு வரன் பார்ப்பாங்க, அது கூடி வராது. இல்லை தொழிலில் வந்து முன்னேற்றம் வரணும்னு நினைப்பாங்க, அதுவும் டக்குன்னு கூடி வராது. என்னதான் முயற்சி பண்ணாலும் கூடி வராது. இதுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணுங்க. அதாவது சுக்கிரனை வந்து நல்ல சுக்கிரன் வந்து அவரோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணுன்னா ஒரு விஷயம். அதாவது வீட்டில் வரவேற்பறையில், அதாவது சாமி முன்னாடி கூட வைக்கலாம். நல்ல அழகாக ஒரு உருளி வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதில் வந்து ஃபுல்லாக முக்காலுக்கு கொஞ்சம் கூட தண்ணி நிரப்பிக்கிங்க. அதில் வந்து ஒன்பது பொருள் என்னென்னா, கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது, சந்தனம், பன்னீர், பச்சைக்கற்பூரம், வெட்டிவேர், அப்புறம் முத்தில் ஒரு ஒம்பது, குன்றுமணியில் ஒரு ஒம்பது எல்லாம் போடணும். நல்லா அப்படியே வாசனையாக கம கமன்னு இருக்கும். அப்புறம் வந்து அது மேலே ஒரு ஆறு இல்லாட்டா ஒம்பது பூக்கள், தாமரை பூ இருந்தால் விசேஷம், அப்படி இல்லைன்னா சாமந்தி பூ, ரோஜா, இந்த மாதிரி போட்டு நல்லா அலங்காரமாக, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த தண்ணியை இதெல்லாம் மாற்றலாம். பூக்கள் வாடி இருந்ததுன்னா நடுவில் ஒரு நாள் கூட மாற்றிக்கலாம். இதை வந்து உங்கள் வீட்டு வரவேற்பறையில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த சுக்கிர பலத்தினால எல்லாமே நல்லா கூடி வரும். என்ன இது வந்து இந்த வாரத்துலேருந்தே செஞ்சு பாருங்கள். ஆல் the best, வாழ்த்துக்கள்.